சிரிக்கிறாளா மச்சான்?
போடா பிரேக்க.
இன்னுமாடா போடல. யாரா பின்னாடி வண்டி போச்சுடா.
மேடம், நாங்க 3 பேரும் உங்களை லவ் பண்றோம். நீங்க எங்க 3 பேர்ல யாரை லவ் பண்றீங்களோ அவரை தவிர மற்ற 2 பேரும் உங்க 2 பேரை சேர்த்து வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம் சங்கத்துல.
சப்போஸ் நான் உங்களை லவ் பண்ணலன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
உலகத்திலேயே உயரமான மலை எங்க இருக்கோ அங்கிருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்குவங்க.
நான் புல்லா தண்ணி அடிச்சு தண்ணியில இறக்கி முன்னால விழுந்து செத்துருவேன்.
நான் சாக மாட்டேன். நம்ம காதல் ஜெயிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா நான் கருப்பா கலையா இருக்கேன், நீங்க சிகப்பா சிலையா இருக்கீங்க.
நீங்க வேணா பாருங்களே, ஆஃப்டர் மேரேஜ் நம்ம ரெண்டு பேருக்கும் பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு பேபி பிறக்கும். அதுக்கு பேரு கூட டிசைட் பண்ணிட்டேன்.
என்னன்னு?
Black night.
நீங்க 3 பேரும் என்ன சின்சியரா லவ் பண்றதுனால என்னை பத்தி ஒரு உண்மைய உங்ககிட்ட சொல்லி ஆகணும்.
அது என்ன உண்மைங்க?
லவ்வாடா சொல்றீங்க? லவ்?
ஏன் அழுகுறீங்க? Happen what?
ஒரு சின்ன பிளாஷ்பேக். 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியால 2 குழந்தைங்க ஒவ்வொரு கிட்னியோட பிறந்தது. அந்த விஷயம் தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? ஒரு குழந்தை பீகார்ல பிறந்தது.
இன்னொரு குழந்தை
அது நான் தாங்க தமிழ்நாட்டுல பிறந்து தொலைச்சிட்டேன்.
நீங்க ஏங்க ஃபீல் ஆகுறீங்க? இப்ப எனக்கு இருக்கிற ஒரு கிட்னியும் டேமேஜ் ஆயிடுச்சுங்க. டாக்டர் எத்தனை மாசம் சொன்னாரு?
10 மாசம்.
உளறா. 3 மாசமோ 4 மாசமோ தான் உயிரோட இருப்பேன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. நீங்க 3 பேரும் என்ன சின்சியரா லவ் பண்றீங்க. உங்கள ஒருத்தர் ஒரு கிட்னி கொடுத்து உதவி பண்ணீங்கன்னா நான் உயிரோட இருப்பேன். Come on.
Kidney ஆடி கேட்கிற கிட்னி.
நீங்களும் ஏன் அழுகுறீங்க?
உங்களுக்கு ஒரு கிட்னி இல்லைன்னு தெரிஞ்சதும் எங்க 6 கண்ணிலையும் தண்ணி வந்துருச்சுங்க.
கிட்னி தருவீங்கல்ல?
என்னது கிட்னியா? வழக்கமா காதலனா இதயத்தை தான் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்ன கிட்னி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க? சொல்றா டேய். அச்சுக்கு அச்சுக்கு.
எது இல்லையோ அதானே கேட்க முடியும்.
கரெக்டா சொன்ன. ஆ, கிட்னி தருவீங்கல்ல?
ஏங்க இது என்ன கிட்னியா கெட்டி சட்னியாங்க? கேட்டோன்னா பொட்டலம் கட்டி தர்றதுக்கு.
உமா, நீ ஏன் கவலைப்படுற? உனக்காக ஆட்டோக்கார ஒரு கிட்னி இல்ல 2 கூட தருவான் பாரு.
கொஞ்சம் அசந்தா இவளுங்களே கையை விட்டு எடுத்துருவானுங்க போல இருக்கே.
சரிங்க, உங்கள யாரு என்ன சின்சியரா லவ் பண்றீங்களோ அவங்க நிச்சயமா எனக்கு கிட்னி கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எஸ் எஸ்.
அப்படி தரணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு காலையில 10 மணிக்கு ஜிஹெச் வந்துருங்க.
ஜிஹெச்னா கேர்ள்ஸ் ஹாஸ்டல் தானே?
Government hospital.
Government ஹாஸ்பிட்டல்னா
அதுவும் தெரியாதா?
சரிங்க, நாளைக்கு காலையில ஜிஹெச்ல மீட் பண்றோம்.
எதுக்கு அறுக்கவா கடுப்புகளை கிளப்பிக்கிட்டு?
இதுக்கும் மேல பேசினா ராங் நம்பர்னு போனை கட் பண்ணிடுவேன்.
வேஸ்டேஜ் எல்லாம் வருது, நம்ம டேஸ்டேஜ் உமாவை காணுமே. பாஸ், ஒன் செகண்ட். மேடத்தை நீங்க ஃபாலோ பண்றீங்களா?
ஏன் உன் தங்கச்சியா?
மை காதலி 3 மாசமா ஃபாலோ பண்றேன். லைன்ல வாங்க.
சார் ஒரு சந்தேகம்.
ப்ரொசீட்.
கார போண்டாவை கைகால் முளைச்ச மாதிரி இருக்கிறீங்க. அந்த பொண்ணு பர்சனாலிட்டி என்ன, உங்க பர்சனாலிட்டி என்ன? எப்படி உங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் செட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
புரியுது, உங்க ஃபீலிங் புரியுது பாஸ். ஐஸ்வர்யா ராயா இருந்தாலும் உங்க அக்காளா இருந்தாலும் நம்ம லவ் பண்ணலாம். அவங்க பண்றாங்க பண்ணலங்கிறது அவங்க இஷ்டம். கடமையை செய், பலன் எதிர்பார்க்காதே. நான் அந்த ரூட்ல போயிட்டு இருக்கேன். நீங்க என் ரூட்ல வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ப்ளீஸ்.
சார் இன்னொரு சந்தேகம்.
கிளப்புங்க.
அவங்கள பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்காங்க, நீங்களோ லாண்ட்ரி பையன். உங்களுக்கு அந்த பொண்ணு செட் ஆகுறது ரொம்ப கஷ்டம்.
மேடமே ஒத்துட்டா நீ ஒத்துக்க மாட்டேன் போலது. நான் லேண்ட்ரிக்காரன் சொன்னேனா?
பின்ன Sir என்ன சொல்றீங்க?
I almost college student. Yes.
அப்புறம் எதுக்கு இந்த வண்டியை தள்ளிட்டு போயிட்டு இருக்கீங்க?
அதாவது மார்னிங் குட் சார். போயிட்டானா? போலீஸ்கார இவிடிசி உள்ள தள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த வண்டி தள்ளிட்டு இருக்கேன்.
இதோ எடுத்தாரு சார்.
நம்ப முடியல. இப்ப பார்.
ரோஜா ரோஜா
எப்படி நம்ம டச்சிங்?
சூப்பருங்க. ஏங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ன்றீங்க, இன் பண்ணி அஸ்த வேண்டாமா?
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன கயிறு? பங்கஜம் சில்க்ஸ் பட்டுக்கோட்டை, கிளைகள் வேறெங்கும் இல்லை.
இதெல்லாம் எங்க போட்டிருக்கு?
கீழதா.
ஐயோ சீக்கிரம் தெரிஞ்சு போச்சே. ஐயோ என்ன அது?
வாங்க சார், அந்த பொண்ணு போயிரு போறது.
ஓடியா
வாங்க. அட வாயா, வாடா.
வரேங்க, அள்ளி போட்டு வரேங்க சார். கொஞ்ச நேரத்துல கலங்கடிச்சிட்டியா?
ஏன் சார், கூலிங் கிளாஸ் வாங்கின காசுக்கு ஜட்டியும் செயின் வாங்கின காசுக்கு ஒரு பெல்ட் வாங்கிருக்கலாம்ல சார்.
இது எங்களுக்கு தெரியாதா? இது உள்மேட்ரு. வெளி உலகத்துக்கு எங்கடா தெரியும்? அசால்ட்டா இருந்தேன். இப்படி கண்டத கை விட எனக்கு அப்படியே தெரியும்.
Sorry sir.
என்ன சாரி? நல்ல வேலை என் லவர் பார்க்கல. ஐ பேக் மீ ஃபாலோ. ஓகே தான்.
டேய் ஹாய்.
Sir, இவர்
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
யாரு? கக்கத்துல கட்டி வந்த மாதிரியே நடக்கிறாரு.
உங்களுக்குலாம் சீனியர், 6 மாசமா லவ் பண்றாரு.
ஷேவிங் கூட பண்ணாம அலையறாரு.
குளிக்க கூட மாட்டாரு, ஒத்துக்கிறாரு பாரு.
மேடம், நம்ம ஆட்டோ ஃப்ரீயா தான் இருக்கு. வேணா சொல்லுங்களேன், நம்ம காலேஜில் ட்ராப் பண்றேன்.
இல்ல, நான் பஸ்லயே போய்க்கிறேன்.
அப்போ நானும் உங்க கூட பஸ்ல வரலான்னு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
போலீஸ் கிலீஸ் எல்லாம் வேணாம், பாடி கொஞ்சம் வீக்.
மனம் தளராதீங்க பாஸ்.
ஹலோ மிஸ்டர், எதுக்கு ஏன் லவர் கிட்ட காலேஜில் படிக்கிறதா பீலா விடுற?
அவங்க ஏன் லவர்?
தம்பி அது ஏன் காதலி வேணா அங்கிள் கேட்டு பாரு.
ஆமா, அடச்சி ஒரே குழப்பமா இருக்குது.
எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
ஆமா, எந்த காலேஜ்ல இப்ப டிகிரிக்கு பதிலா டீ கேன தர்றாங்க?
புதுசா ஒரு காலேஜ் ஆரம்பிச்சிருக்காங்க, அங்க கொடுத்து அனுப்புறாங்க. வேணா நீயும் போய் வாங்கிக்க.
நீ சொல்றத அவனுங்க வேணா நம்பலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவங்க.
எது வரைக்கும் சார்?
ஒன்னாவது வரைக்கும்.
அதுக்கப்புறம்
பிசினஸ்ல இறங்கிட்டோம்.
மந்த்ல என்ன டர்ன் ஓவர்?
Can over.
இந்த 4 பேர்லயே அந்த பொண்ணு எனக்கு தான் ஒத்து வரும்.
Why not? ஏன்?
<laughs> ஏன்னா இந்த 4 பேர்லயே நான் மட்டும்தான் படிச்சவன்.
படிச்சவங்கிறத விட அந்த பொண்ணுக்கு பிடிச்சவங்கிறதா முக்கியம்.
அப்படின்னா அந்த சான்ஸ் எனக்கு தான்.
ஆட்டோவுக்கு இதெல்லாம் அதிகம்.
அங்க மட்டும் என்ன டாட்டா சும்மாவா நிக்குது? கடுப்பு வேலை கலப்பிக்கிட்டு.
நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை? நம்ம ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்குவோம்.
என்னன்னு?
நம்ம 4 பேர் அந்த பொண்ணை லவ் பண்ணுவோம். யார அந்த பொண்ணை லவ் பண்ணுதோ மொத்தம் விட்டு கொடுத்துருவோம்.
This idea ஓகேயா? ஏ
ஆனா ஒரு விஷயம், அந்த பொண்ணுகிட்ட யாரும் இங்கிலீஷ் பேசக்கூடாது.
ஏன்?
ஏன்னா எங்களுக்கு தெரியாது.
இன்னொரு விஷயம், பாக்கெட்ல 500 1000 தெரியுற மாதிரி வைக்க கூடாது.
அது ஏன்?
ஏன்னா எங்க கிட்ட அது இல்ல.
வேற என்னதான்டா இருக்கு உங்ககிட்ட?
இதயம்.
என்கிட்ட என்ன இரும்பு பட்டியா இருக்கு?
இல்லடா, அது இஸ்திரி பட்டி.
அதிகம் பேச வேண்டாம், அக்ரிமெண்ட்டுக்கு வருவோம்.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அந்த பொண்ணு கிட்ட யாரும் யாரையும் போட்டு கொடுக்க கூடாது.
அது ரொம்ப கஷ்டம்.
போட்டிக்கு ரெடியா இருக்கிறவங்க சத்தியம் பண்ணணும்.
அப்ப தெரிஞ்ச பொண்ணுகளுக்காவது கொடுக்கலாம்ல.
எனக்கு தெரிஞ்ச பொண்ணு யார் பாட்டி இருக்கா?
ஏன் நான் இல்ல?
அந்த நம்பிக்கையில தாங்க வந்திருக்கேன்.
என் பேர் பாபுங்க.
என்னங்க வந்தா நீட்னா வாங்கிட்டா?
உடுங்க தலைவா, அவனுக்கு அதிர்ஷ்ட தேவதை பக்கத்திலே பாய் போட்டு படுத்திருக்கா.
நமக்கு
மூதேவி முதுகு மேல ஏசிரியும் போட்டு தங்கிட்டா.
ஆமா, எந்த காலேஜ்ல படிக்கிறீங்க?
நேத்து நான் உங்ககிட்ட எந்த காலேஜ் படிக்கிறேன்னு சொன்னேன்?
I think government college.
அதே காலேஜ் தான். டெய்லி ஒரு காலேஜ்ல எங்க படிக்க முடியும்? ஆமா, நீங்க எந்த காலேஜ் படிக்கிறீங்க?
Kaveri college.
Kaveri காலேஜா?
வரேன்.
சரிங்க.
நீங்க காலேஜ் போல?
இந்த பஸ் எங்க காலேஜ் போகாது, நீங்க கிளம்புங்க.
பாய்.
கன்ஃபார்மா இது லவ் தான்டா.
எப்படா கிளி இப்படி சரகடிச்சு சொல்ற?
நீ உண்மையை சொன்ன பிறகும் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்ன பிறகு அப்ப அது லவ்வா தான்டா இருக்கும்.
லவ்வா இருக்காதுடா.
சரி விடு, லவ்வா இருக்காது.
டேய், லவ்வா தான்டா இருக்கும்.
சரி முடிவு பண்ணிட்ட, லவ் சொல்லிடு.
சொல்லலாம்டா, நான் கொஞ்சம் பயமா இருக்குடா கிளி.
எதுக்குடா மச்சான் பயம்?
செருப்படி வாங்குறது நான் இல்ல.
குறுக்க பேசாத, நான் சொல்றத கேளு.
சரி சொல்லு.
மச்சான், காதலுங்கிறது
டேய் நீயுமாடா கிளி?
நான் சொல்ல மாட்டேன் போ.
சரி சரி, கோச்சுக்காத கோச்சுக்காத.
மச்சான், காதலுங்கிறது சைக்கிள் ஓட்டுற மாதிரி.
ஆ
ஆரம்பத்துல கத்துக்கும் போது அங்க இங்கன்னு அடிபடதான் செய்யும். கரெக்ட் பண்ணி பஞ்சர் ஆகிற வரைக்கும் சும்மா பஞ்சா பறக்கலாம். கி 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 கி.
ஆமா
சாரிடா பாபு,
பரவாயில்ல. அது என்ன கிக்கி கிக்கி கிக்கி?
சைடா விட்டுறா மச்சி.
டேய் கிளி பின்றடா.
இதுக்கு மேலே உனக்கு டவுட் இருந்தா 5வது தெருவில் 6ஆம் நம்பர் கடையில காதலிப்பது எப்படிங்கிற புக் இருக்கு மச்சி, அதை வாங்கி படலாம்.
ஆ கிடைக்குமாடா?
என் பேரை சொல்றா, ஃப்ரீயாவே கிடைக்கும்.
ஓகேடா கிளி.
பாய்டா பாபு. நான் தான் சின்ன கிளி, அப்பா பெரிய கிளி. இந்தாங்க காதலிப்பது எப்படிங்கிற புக்கு.
நான் கேட்கவே இல்லையே, அதுக்குள்ள கரெக்டா எடுத்து வச்சிருக்கீங்க எப்படி?
இப்பதான் சின்ன கிளி ஃபோன் பண்ணி சொல்லுச்சு.
ஆஹா, இதை ஒரு வேலையாவே வச்சிட்டு இருக்கான் போல இருக்கே. சரி ஓகே, thanks. காதலிப்பது எப்படி படிக்கிறதுக்கே இவ்வளவு ஆனந்தமா இருக்கு.
பாபு, பாபு, என்ன இந்த பாட்டை கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
இந்த பாட்டை போட்டு தாங்க சூரியவம்சத்துல சரத்குமாரும் தேவயானியும் ஒரே பாட்டுல ஓஹோ ஹோஹோன்னு முன்னேறினாங்க.
டீய ஒழுங்கா போடுங்கடா, வாழ்க்கையில முன்னேறலாம். பாட்டை போட்டு பப்ளிக்கை ஏமாத்தாதீங்க.
வயித்தெரிச்சல்ல பேசுறேன் இவன். அதான் நீங்க கூட இங்கிலீஷ்ல ஈகோன்னு சொல்லுவீங்களே.
ஆமா, விட்டா இவர் வியாபாரத்துல விஜிபியே மிஞ்சிருவாரு.
ஏன் நினைச்சா முடியாதா?
சரி பாபு, ஒரு டீயை போடுற. என் கையால போனி பண்ணா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
முத முத சொந்தமா பிசினஸ் பண்றீங்க, இவர மாதிரி இல்லாம ஒரு நல்ல முஞ்சா பார்த்த ஆரம்பிச்சா என்ன?
கேட்டுக்க. என்ன சிரிப்பு? ஏன் இப்படி காலங்காத்தால கூட்டியாந்து வச்சு அசிங்கப்படுத்துறீங்க? 8 நாளுக்கு ஒரு சைக்கிள், 4 நாளுக்கு ஒரு குண்டா, இதை வச்சுக்கிட்டு அலம்பலா?
என் பிசினஸ் பத்தி தப்பா பேசாத.
எது பிசினஸா? டேய், நீ தான் தப்பா பேசுற. பெரிய அம்பானி குரூப் கம்பெனி சார் வந்து ஃபேக்டரி ஓபன் பண்றாரு, மேடம் வந்து குத்து விளக்கேத்த நிக்கிறாங்க. காலங்காத்தால கடுப்புகளை கிளப்பிக்கிட்டு.
பொறாமையில பொங்காதடா.
டேய், நீ வெளியே புடிச்சு தொங்காதடா.
அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை முதல்ல கட் பண்ணுங்க.
என்ன பாக்குற? தேங்காய் உனக்கு. நான் இத்தனை சாமிக்கு தேங்காய் உடைச்சது வேண்டுதலுக்காக இல்ல, உன்னை வெறுப்பேத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஏன்யா உனக்கு வேலை வெட்டி இல்லைங்கிறதுக்காக எதுக்கியா என்ன மாதிரி ஆளுங்களை படிச்சு இப்படி தெரு தெருவா டிவிக்கு அனுப்புற? நல்லா யோசிச்சுப்பார். என்ன மாதிரி பசங்க ஒண்ணு காலேஜ்ல சேர்ந்து படிக்கணும், அப்படி இல்லையா காலேஜ் வாசல்ல நின்று சைட்டாவது அடிக்கணும். இப்படி ரெண்டுமே இல்லாம என்ன எச்சி கிளாஸ் கழுவிட்ட பத்தியா? எனக்கு அரவிந்த் சாமி மாதிரி அழகதான் கொடுக்கல, அப்துல் கலாம் மாதிரி அறிவியாவது கொடுத்துருக்கலாம்ல. நாங்களும் ஒரு ஜனாதிபதி ஆயிருப்போம்ல.
பாபு, இது ஓவர்.
சரி சரி விடு, எனக்கே புரியுது. ஜனாதிபதி வேணாம், அட்லீஸ்ட் ஒரு வார்டு கவுன்சிலராவது ஆக்கி விட்டுருந்தேன்னா நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை ஓட்டிருப்பேன். அதுலயும் வச்சிய ஒரு ஆப்பு. இதெல்லாம் என்னைக்கு தப்புன்னு நீ ஃபீல் பண்ணி I am very சாரிடா பாபுன்னு அப்படியே அடி வயிற்றுல இருந்து சொல்றியோ அன்னைக்கு தான் உனக்கு தேங்காய். அது வரைக்கும் சின்ன மாங்காய் கூட கிடையாது. ஊர் உலகத்துக்கு தான் நீ பிரம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் நீ சும்மா. எனக்கு யாருன்னே தெரியாது எங்க அம்மா. இப்படி நான் பேசிட்டே போலாம் டிஆர் மாதிரி. ஆனா வெளியே டீ ஆறுது. எனக்கு கொஞ்சம் கடமை உணர்ச்சி ஜாஸ்தி. உன்னை நான் அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து பாத்துக்கிறேன்.
அப்பப்பப்பப்பா, என்ன வெயிலப்பா, தாங்க முடியலப்பா. காலையில இருந்து ஒரு கிராக்கி மாட்டலப்பா. நாய் அலைச்சலப்பா, பேய் அலைச்சலப்பா, முடியலப்பா. ஒரே பேஜாரா இருக்குதுப்பா. ஏம்பா என்னையே உத்து உத்து பாக்குறியப்பா? நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனாப்பா? சொல்லுப்பா, நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனாப்பா? கேட்கிறேன் இல்லப்பா.
நீங்க சரியாதான்ப்பா சொன்னீங்கப்பா.
அப்பா, எனக்கு எதுக்குப்பா டீ?
நீங்க அப்பா அப்பான்னு சொன்னீங்களப்பா, அதுக்கு தான்ப்பா டீ.
அப்படியாப்பா?
ஆமாம்ப்பா.
அப்படியா? நம்பவே முடியல.
இந்தாங்கப்பா.
எனக்கு எதுக்குப்பா ரெண்டாவது டீப்பா?
புரியலப்பா.
ஓ, அதுக்காப்பான்னு ஒரு அப்பா சொன்னேனே, அதுக்காப்பா?
கரெக்டுப்பா.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
வரேன்ப்பா.
அப்பா, நீ ரொம்ப நல்ல பையன்பா. காசு கூட வாங்கலையப்பா, இழிச்ச வாயிலா இருக்கியப்பா. நாளைக்கு இதே நேரத்துக்கு வரியாப்பா?
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் கண்டிப்பா வருவேன்ப்பா.
போலீஸ்காரங்க நாங்கள் நம்ம இருக்குமா? நாங்களும் மனுஷங்க தானே. ஏன்டா அப்படி அடி வாங்கி சாப்பிட்றீங்க? ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? ஆ, பயப்படாதீங்க, சொல்லுங்க, ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா?
டீயாவது சாப்பிட்றீங்களாடா?
புருக்காப்பி சார்.
கேஸ் போட்டா அந்த பொண்ணு கிடைச்சிருமா?
கிடைச்சிரும் சார்.
கண்டிப்பா
கண்டிப்பா கிடைச்சிரும் சார்.
எப்பா, நீ வச்சு கொடுத்த இந்த கேண்டீன்ல அமோகமா வியாபாரம் நடக்கும்னு உன் மகனுக்கு நீதான் ஆசீர்வாதம் பண்ணும். அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே.
என்ன முதலாளி காலையில போய் அப்பா போட்ட கும்பிட்டு இருக்கீங்க?
ஏண்டா கிளி, அப்பா போட்டோவை கும்பிடாம அல்போன்சா போட்டோவையா கும்பிடுவாங்க? காலையிலே கருத்து பேசாம ஒழுங்கா வேலையை பாரு, அறிவு கட்ட முண்டம்.
மன்னிச்சுங்க முதலாளி.
அனாவசியமா பேசாம உருப்படியா வேலையை பாரு. ஏ மணி, நீ அண்ணா நகர் போ.
சரிங்க முதலாளி.
அப்துல்லா, நீ வடமல்லி போ. நீ பீச் ரோடு போ.
நான் முதலாளி.
டேய், நீ ஓவரா பேசிட்ட, சைக்கிள் எடுக்காத, நடந்தே போய் ஊத்திட்டு வா.
முதலாளி
நிறுத்து. 5 கேன்ல ஒரு கேனை காணமே, எங்க பாபு?
என்னங்க முதலாளி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, பாபு எங்க போயிருப்பான்னு உங்களுக்கு தெரியாதா?
ஓ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா?